Mettupalayam அருகே நடைபெற்று வரும் புத்துணர்வு முகாமில் உள்ள யானைகள் இசைக்கருவிகளை இசைத்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கோயில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் கோவை மாவட்டம் தேக்கம்பட்டியில் நடைபெற்று வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி தொடங்கிய இந்த முகாமில் இருபத்தி ஏழு யானைகள் பங்கேற்றுள்ளன. இதில் யானைகளுக்கு உடல் எடைக்கு ஏற்றவாறு பசுந்தீவனம் போன்ற உணவு வகைகள், பழங்கள் போன்ற சத்தான உணவுகள் அளிக்கப்படுவதுடன் பவானி ஆற்றில் ஆனந்த குளியல் என உற்சாகமாக பொழுதை கழித்து வருகின்றன. முகாமை காண வரும் பார்வையாளர்கள் உற்சாகத்தில் யானைகள் செய்யும் குறும்புகளையும் கண்டு ரசித்து வருகின்றனர். இந்த முகாமில் பங்கேற்றுள்ள சில யானைகள் இசைக்கருவிகளை இசைத்தது பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. இரட்டை திருப்பதி கோயிலைச் சேர்ந்த யானை லட்சுமி மவுத்ஹார்கள் இசை கருவியை துதிக்கையால் வாசித்து முகாமில் உள்ள அனைவரின் கவனத்தையும் தன்வசப்படுத்தி வருகிறது.
இந்த யானையை வந்து நான் ரெண்டு வயசுலேருந்தே நான் வளர்த்துட்டு வர்றேன். இது வந்து நான் ஃப்ரீயாக இருக்க நேரம் டயத்தில் கோயில் வேலையெல்லாம் முடிஞ்ச வந்து ஃப்ரீயாக இருக்கப்ப வந்து நான் மவுத் ஆர்கன் நான் வாசிக்கிறது என்னுடைய வழக்கம். அதே மாதிரி என் பிள்ளைக்கு, என் பிள்ளைன்னு சொல்கிறது வந்து என் யானை, நான் என் பிள்ளை கொடுத்து நான் வாசிக்க சொல்கிறப்ப வந்து அது குறும்புத்தனம் பண்ணி எல்லாத்தையுமே உடச்சிடும் வச்சிடும். அப்போ ஒரு ஏழு எட்டு டைம் பண்ணிக்கிட்டே இருக்கோமே. அப்புறம் எப்படி நான் கையை பிடிச்சி வாசிக்க விடுறப்ப வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தம் கட்டி இது பண்ணி, ஏன்னா தம் கட்டுறது ரொம்ப ஆச்சரியமாக விஷயம் தான். ஏன்னா அது பண்ண முடியாது. அது என்ன நம்ம நம்மளை மாதிரி நம்மளே கேட்க மாட்டோம் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு மிருகமாக இருந்து கேட்குதுன்னா அது பெரிய விஷயம்தான்.